அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவன் எங்கும் நிறைந்த பரம்பொருள், பிரபஞ்ச சக்தி. நமக்கும் மற்ற உயிர்களுக்கும் அருள் புரிவதற்காகவே அருவ நிலையில் இருந்து இறங்கி இப்பூவுலகில் அருவுருவத் திருமேனியாகவும் உருவத் திருமேனியாகவும் எழுந்தருளி அருள் செய்து வருகின்றார். லிங்க திருமேனியில் அடிபாகத்தில் உள்ள உடுக்கை போன்ற பீடமே ஆவுடையாகும். இதன் மேல் உள்ள உருண்டு நீண்ட பாகம் லிங்கமாகும். ஆவுடையின் அடிப்பாகம் பிரம்மஸ்வரூபமாகும். நடுப்பாகம் விஷ்ணு ஸ்வரூபம், மேல் பாகம் சக்தி ஸ்வரூபம், லிங்கம் சிவஸ்வரூபம். பொதுவாக நாம் கோவிலுக்கு செல்லும் பொழுது கொடிமரத்துக்கு முன்பாக விழுந்து அஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டுமே தவிர இடையில் எந்த இடத்திலும் விழுந்து வணங்குதல் கூடாது. பிரதட்சணம் செய்யும் பொழுது விநாயகருக்கு ஒரு முறையும், சிவனுக்கு மூன்று அல்லது ஐந்து முறையும், அம்பிகைக்கு நான்கு முறையும், முருகனுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் மும்மூன்று முறையும் வலம் வந்து வணங்குதல் சிறப்பு. ஒருவன் பணம் இருந்தால் சொர்க்கத்தை கூட விலைக்கு வாங்கலாம் என்ற நம்பிக்கையோடு இருந்தான். ஒரு நாள் திடீரென்று இறந்து போனான். சொர்க்கவாசலில் ஒரு காவலாளி நின்று கொண்டு, அனுமதி சீட்டு இருக்கா என்றான். இவனும் வழக்கம்போல் தன் பையிலிருந்து பத்து ரூபாயை எடுத்து நீட்டி, இந்தா இதை வச்சுக்கோ, காப்பி சாப்பிடு, கதவை திறந்து விடு என்றான் அலட்சியமாக. அதற்கு அந்த காவலாளி, லஞ்சம் கொடுத்து காரியம் சாதிக்கிறதெல்லாம் பூலோக நடைமுறைகள், இங்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது என்றான். இவனும் விடாப்பிடியாக நூறு ரூபாயை எடுத்து நீட்டி, இந்தா இதை வச்சுக்கோ என்றான். உடனே காவலாளி, சொர்க்கத்தில் நுழைய தகுதி வேண்டும், நீ யாருக்காவது நன்மை செய்திருக்கணும் என்றான். உடனே நம்மால் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஆமாம், நான் ஒரு ஏழை பையனுக்கு ஒரு தடவை ஐம்பது பைசா கொடுத்துருக்கேன், அப்புறம் ஒரு வயசான கிழவிக்கு இருபத்தஞ்சி பைசா கொடுத்துருக்கேன் என்றான். இதை கேட்ட காவலாளி, அப்படியா, இங்கேயே கொஞ்ச நேரம் இரு, உள்ளே போய் உத்தரவு கேட்டுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றவன் சிறிது நேரம் கழித்து வந்து உத்தரவு கிடைச்சிருச்சு என்றான். உடனே நம்மால் சந்தோஷமாக, அப்படியா, அப்போ நான் உள்ளே போகலாமா என்றான். அதற்கு அந்த காவலாளி, நீ தர்மம் செய்திருக்கிற எழுபத்தஞ்சு காசையும் உன்னிடத்தில் திருப்பி கொடுத்துட்டு உன்னை நரகத்துக்கே அனுப்பி வைக்க சொல்லிட்டாங்க என்று, இந்த உன் எழுபத்தஞ்சு பைசா என்று காசை கொடுத்தார். அந்த எழுபத்தஞ்சு காசை பார்த்ததும் இவன் வாசலிலேயே மயங்கி விழுந்து விட்டான். அன்பர்களே, இங்கு நாம் பார்க்க வேண்டியது காவலாளி கேட்ட அனுமதி சீட்டு தான் நாம் செய்த நல்ல செயல்கள், நம் புண்ணியம். கடைசியில் நம் கூட வருவது பாவம் புண்ணியம் இரண்டு மட்டும்தான். நாம் சேர்த்து வைத்த வீடு வாசல் சொத்து எதுவும் கூட வராது. நம் மனதில் எழும் எண்ணங்களையெல்லாம் இறைவன் துல்லியமாக கணக்கெழுதி வைத்து கொண்டிருக்கிறார். இறைவன் விரும்பி கேட்கும் தமிழோடு இசைந்த தேவாரம், திருவாசகம் போன்ற திருமுறைகளை படிப்பதால் ஈசனின் திருவருளை பெறலாம் என்பது உறுதி. நல்லதையே நினைப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.